பெண்களுக்கு எதிரான அடிமைத்துவம், அடிமைத்தனம் மிக மோசமாக இருந்தது. அது இன்றும் தொடர்கிறது. இந்த தொழில் சட்டங்கள் இறுக்கமாக இல்லாத காரணத்தினால் போலி முகவர்கள் ஊடாக வெளிநாடுகளுக்கு சென்று பால் ரீதியான, பாலியல் ரீதியான, அதே மாதிரி பிசிக்கல், அவர் உடல் ரீதியாக துன்புறுத்தப்படுகின்ற பல பெண்கள் இந்த நாட்டுக்கு மில்லியன் டாலர்ஸை சம்பாதித்து அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். கடன் வழங்குகின்ற இந்த நிறுவனங்கள் மிக அதிகமான வட்டிக்கு கடன்களை வழங்கிவிட்டு அந்த பெண்களை மிக மோசமாக துன்புறுத்துகிறார்கள், பாலியல் லஞ்சம் கோருகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய சமுதாயம் வலுப்பெற வேணுமாக இருந்தால் வலுவான ஒரு சமுதாயத்திற்கு பெண்கள் வல்லமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். பல ஆண்டுகள் முன் பெண்களுக்கு எதிரான அடிமைத்துவம், அடிமைத்தனம் மிக மோசமாக இருந்தது. அது இன்றும் தொடர்கிறது. ஆகவே பெண் விடுதலைக்காக பெரிய பணியை செய்த கவி பாரதியாரின் ஒரு கவிதையோடு நான் இன்றைய பேச்சை தொடங்கலாம் நினைக்கின்றேன். பாரதியார் சொல்லுகிறார், கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ, பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை என்றிடும் காணீர். நீங்க அவர் என்ன சொல்லுறார் என்று சொன்னால், பெண்களும் ஆண்களும் இந்த வையகம், இந்த உலகத்துக்கு இரண்டு கண்களை போன்றவர்கள். அதில் ஒன்று இருக்கும்போது இரண்டாவதை வைத்துக்கொண்டு இரண்டாவது இல்லாமல் இந்த வையகத்தை பலப்படுத்த முடியாது. அதே மாதிரி இன்னொரு விடயத்தையும் சொல்லுகிறார், பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. ஏனென்றால் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் ஏராளமாக நடக்கும் போது பாரதியார் கவி பெண்களை உற்சாகப்படுத்துவதற்காக பாடினார். இன்றைக்கு எங்களுடைய இலங்கை நாட்டை எடுத்துக்கொண்டால் எமது நாட்டினுடைய சனத்தொகையிலே 50% மேற்பட்டவர்கள் பெண்கள். எங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்திலே சரிசமனான பங்களிப்பை வழங்கக்கூடிய எண்ணிக்கையிலே பெண்கள் இருக்கிறார்கள். இன்று அவர்கள் அனைத்து துறைகளிலும் முன்னிலையில் எங்களுடைய நாட்டிலே இருக்கிறது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களுடைய நாட்டிலே வேலை செய்யக்கூடிய வயதில் உள்ள பெண்களிலே மிகவும் குறைந்த அளவான பெண்கள்தான் வேலை வாய்ப்பை நாடி செல்கின்றார்கள் அல்லது தொழில் புரிகிறார்கள் என்ற உண்மை எங்களுக்கு தெரிய வேண்டும். இதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. பெண்கள் அவர்களிலே தோள்களிலே வீட்டு கடமை சுமத்தப்பட்டிருக்கின்றது. பெண்களில் தோள்களிலே குடும்பத்தை பராமரிக்கின்ற சுமை சுமத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறான காரணங்களினால் நான் ஏற்கனவே கூறியதை போல பெண்கள் தொழில்துறையிலே ஈடுபடுவது எங்களுடைய நாட்டிலே ஆண்களோடு ஒப்பிடும்போது குறைவாக காணப்படுகிறது. இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். ஆகவே வேலை வாய்ப்பை பெறுவதில் பெண்கள் இந்த தடைகளை பார்த்தீர்கள் என்றால் நான் சொன்னவற்றுக்கு மேலதிகமாக அல்லது பொதுவாக பாலினம் தொடர்பான ஜெண்டர் பேஸ்டானதாக தான் இந்த தடைகள் காணப்படுகிறது. அவர்கள் வீடு மற்றும் பராமரிப்பு கடமைகளை செய்ய வேண்டியிருக்கிறது. பெண்களை வேலைக்கு அமர்த்துவதிலே தொழில் வழங்குனர்கள் பின்னடிக்கிறார்கள். அதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் முக்கியமானது இந்த மெட்டர்னிட்டி லீவ். அவர்கள் சம்பளத்துடனான 3 மாத லீவை கொடுக்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் அதை தங்களுடைய நட்டமாக பார்க்கிறார்கள். அதே போல பெண்களை எல்லா தொழில் துறைகளிலும் பயன்படுத்த முடியாது, ஈடுபடுத்த முடியாது என்ற ஒரு எண்ணம் பரவலாக காணப்படுகிறது. ஆனால் நான் அப்படி நினைக்கவில்லை. பெண்கள் சகல விடயங்களையும் கையாளக்கூடிய ஒரு அந்த பலத்தோடு இருக்கிறார்கள். உதாரணமாக கடந்த 30 வருட போராட்ட காலத்திலே நாங்கள் கண்கூடாக அதை கண்டிருக்கிறோம். ஆண்களுக்கு நிகராக எங்களுடைய பெண்கள் களத்திலே சமராடி இருக்கிறார்கள். அனைத்து பொறுப்புகளையும் தங்களோட கையில் எடுத்து நடத்தி இருக்கிறார்கள். ஆண்களுக்கு நிகராக அவர்கள் செய்யாமல் இருந்த எந்த வேலையும் இல்லை. ஆகவே பெண்கள் இந்த சமுதாயத்திலே பொருளாதாரத்திலும் கல்வியிலும் மேலே வரும்போது நிச்சயமாக அவர்களுடைய பங்களிப்பு இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேலே கொண்டு வர்றதுக்கு உதவியாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே நாங்கள் இந்த தடைகளில் இருந்து விடுபடுவதற்காக முக்கியமாக 3 விடயங்களை நாங்கள் கருத்தில் எடுக்க வேண்டும். பெண்களுக்கு பொருத்தமான வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும்.
பெண்கள் கடமைக்கு செல்வதாக இருந்தால் குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். புதிய தொழிற் சட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு நீங்கள் பெண்களுடைய தொழில்துறை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், குறிப்பாக ஆடை தொழில்துறை எடுத்துக்கொண்டால், பெண்கள் நீண்ட நேரம் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாமல் 12 மணித்தியாலங்கள் நின்ற நிலையில் கடமையாற்ற வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் வைத்தியசாலைக்கு எங்களிடம் வைத்தியம் பெற வருகிறார்கள். நீண்ட நேரம் அவர்கள் எழுந்து நிற்பதால், 12 மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக நிற்பதால் ஏற்படுகின்ற மருத்துவ பிரச்சனைகள் அவர்களுக்கு வருகிறது. மிக இளம் வயதிலே அவர்கள் வைத்தியசாலைக்கு வருகிறார்கள். அதே மாதிரியாக வெளிநாடுகளுக்கு செல்லுகின்ற பணிப்பெண்கள் இந்த தொழில் சட்டங்கள் இறுக்கமாக இல்லாத காரணத்தினால் போலி முகவர்கள் ஊடாக வெளிநாடுகளுக்கு சென்று பாலியல் ரீதியான, அதே மாதிரி பிசிக்கல் அவர் உடல் ரீதியாக துன்புறுத்தப்படுகின்ற பல பெண்கள் இந்த நாட்டுக்கு மில்லியன் டாலர்ஸை சம்பாதித்து அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். சகோதரி அவர்கள் எனக்கு முன் குறிப்பிட்டது போல மலையக தோட்ட தொழிலாளி பெண்கள் அவர்கள் அந்த இடங்களிலே வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஆகவே நாங்கள் இன்றைய இந்த விசேடமான தினத்திலே பொருத்தமான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது தொடர்பாக நாங்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் கௌரவ அமைச்சர் அவர்கள். அதில் முதலாவதாக நாங்கள் சிறிய மற்றும் நடுத்தர உற்பத்தி தொழில்துறையை உருவாக்க வேண்டும். SMEs, அது மிகவும் முக்கியமானது. ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ், பெண்களை கூடுதலாக நாங்கள் அதில் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். சுயதொழில் வாய்ப்புகளுக்குரிய வசதிகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதே போல அந்த விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு பொருளாதார உதவி அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். லோ கிரெடிட் லைன் லோன் வசதி ஒரு 1 மில்லியன் வரை சட்ட ரீதியாக ஏற்படுத்தி கொடுக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் தொழில்துறையிலே முன்னுக்கு வருவார்கள். இன்றைக்கு எங்களுடைய பிரதேசங்களிலே கூடுதலாக வடக்கு கிழக்கிலே கடன் வழங்குகின்ற இந்த நிறுவனங்கள் மிக அதிகமான வட்டிக்கு கடன்களை வழங்கிவிட்டு அந்த பெண்களை மிக மோசமாக துன்புறுத்துகிறார்கள். பாலியல் லஞ்சம் கோருகிறார்கள். அவர்களை வெவ்வேறு விதமாக துன்புறுத்துவதை நாங்கள் நேரடியாக எங்களுடைய பிரதேசங்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. தொழில் பயிற்சி மிகவும் முக்கியமானது. தாங்கள் இன்வெஸ்ட் பண்ற, முதலீடு செய்கின்ற அந்த பணத்தில் இருந்து கூடிய லாபத்தை பெறுவதற்கு தொழில் பயிற்சி மிகவும் அவசியமானது.
சந்தைப்படுத்தல் மிகவும் அவசியமானது. தொழில்நுட்ப வசதி மிகவும் முக்கியமானது. அவர்கள் குட் மேனுஃபேக்சரிங் பிராக்டிசஸ் அவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு விடயம். தொழில்துறையை தொடங்கும் போது உட்கட்டமைப்பு வசதிகள் மிகவும் முக்கியமானது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் பெண்கள் தொழில்துறையை துவங்குவதற்கு நான் குறிப்பிட்ட இந்த விடயங்களிலே நீங்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்ற சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மூன்றாவதாக சிறுவர் பராமரிப்பு. சிறுவர் பராமரிப்பு கொள்கைகள் உருவாக்கப்பட வேண்டும். எங்களுடைய நாட்டிலே மிகவும் குறைந்த அளவிலே சிறுவர் பராமரிப்பு தொடர்பான கொள்கைகள் காணப்படுகின்றது. அதே போல சிறுவர் பராமரிப்பு சேவை நிலையங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அம்மா வேலைக்கு சென்றால் அந்த சிறுவர்களை பராமரிக்கக்கூடிய சிறந்த நிலையங்கள் வேணும். சிறுவர் பராமரிப்பு என்பது அம்மாவுடைய கடமை மாத்திரமல்ல, இது பெற்றோருடைய கடமை. இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேணும். ஆகவே இவ்வாறான விடயங்களை நாங்கள் நோக்கும் போது குறிப்பாக எங்களுடைய மாகாணங்களை எடுத்து பார்த்தால் 30 வருட யுத்தம் நடைபெற்ற மாகாணத்திலே எங்களுடைய நாட்டில் பொதுவாக காணப்படுகின்ற நிலைமையிலும் விட சற்று வித்தியாசமான நிலைமை காணப்படுகிறது. இந்த 30 வருட யுத்தம் என்பது எங்களுடைய சமுதாயத்திலே மிகவும் மோசமாக மோஸ்ட் வல்னரபிள் குரூப்ஸ் மூன்று வகையான மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அதில் முதலாவது பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், இரண்டாவது விசேட தேவைக்குட்பட்டவர்கள், மூன்றாவதாக பெற்றோர் இல்லாத குழந்தைகள். இந்த மூன்று குரூப்பையும் சேர்த்து பார்த்தீங்கள் என்றால் எங்களோட சமுதாயத்தில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதி மக்கள் இவ்வாறானவர்களாக இருக்கிறார்கள். ஒரு சமுதாயத்தின் மூன்றில் ஒரு பகுதி மக்கள் சுயமாக எழுந்து நிற்க முடியாமல் ஏனையவர்களுடைய தேவை உள்ளவர்களாக இருக்கும் போது அந்த சமுதாயம் நிச்சயமாக இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியிலே பங்கு கொள்ள முடியாத ஒரு சமுதாயமாகத்தான் இருக்கும். நாங்கள் அந்த இடத்திலிருந்து நாங்கள் மேலெழும்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களுடைய பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் அவர்களுடைய கணவன்மார் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள், சரணடைந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் இல்லை, யுத்தத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், சிறைகளிலே இருக்கிறார்கள். ஆகவே இந்த குடும்பங்கள் 90,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வடகிழக்கிலே அவர்களுடைய பொருளாதாரம் மேம்பட வேணுமாக இருந்தால் கௌரவ அமைச்சர் அவர்கள், அவர்கள் பக்கம் நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களுடைய மாகாணத்திலே, வடக்கு மாகாணத்திலே மகளிர் விவகாரம் தொடர்பான சில விஷயங்களை சொல்லலாம் என்று இருக்கின்றேன். எங்களுடைய மாகாண 13வது திருத்தச் சட்டத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட மாகாண சபையில் சிறுவர்கள் தொடர்பான சிறுவர்களுடைய பகுதி சிறுவர் நன்னடத்தை திணைக்களம் சுகாதார அமைச்சின் கீழ் ஒரு வலுவான கட்டமைப்பாக இருக்கிறது. ஆனால் மகளிர் விவகார பிரிவு என்பது பெயருக்கு ஒரு நேம் போர்ட் மாத்திரம் இருக்கிறது. மாகாண சபைகளிலே அந்த கட்டமைப்பு இல்லை. மாவட்ட மட்டத்திலே விமன் டெவலப்மெண்ட் ஆபீசர், பிரதேச செயலாளர் மட்டத்திலே விமன் டெவலப்மெண்ட் ஆபீசர்ஸ் அவர்கள் மத்திய அரசாங்கத்தின் கீழ் இருக்கிறார்கள். ஆகவே மாகாணம் பெண்கள் தொடர்பாக வேலை திட்டங்களை முன்னெடுக்கும் போது கீழ்மட்டத்திலே வேலை செய்வதற்கு அங்கு பணியாட்கள் இல்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த மாகாணத்தினுடைய வேலை திட்டங்களையும் மேற்கொள்ளுமாறு இந்த பெண் WDOs அவர்கள் இந்த மாகாண சபையினுடைய வேலை திட்டங்களையும் முன்கொண்டு செல்வதற்கு அவர்களுடைய உதவி மாகாணத்துக்கு தேவைப்படுகிறது. பெண்கள் விவகாரத்தை பொறுத்தவரையில இருக்கின்ற இப்போதைய அந்த நடைமுறையின்படி WDOs, Women Development Officers நிறைய பணிகளை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஒரு பிரதேச செயலாளர் முழுவதும் பிரதேசத்தில் இருக்கின்ற அனைத்து பெண்கள் தொடர்பான விடயங்களையும் கையாள வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே மாகாண சபையும் பெண்கள் தொடர்பான வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான ஆளணி இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் இணைந்து பணியாற்றக்கூடியதாக இருக்கும். அதே போல எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே இப்போது பெண்கள் விவகாரம் தொடர்பான ஒரு பாலிசி டாக்குமெண்ட் செய்திருக்கிறார்கள். உங்களோட அமைச்சர் அவர்களோடு அதை நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். மிகவும் அருமையான ஒரு பாலிசி டாக்குமெண்ட் ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் இந்த பெண்கள் அமைப்புகள் ஒரு குவார்டருக்கு ஒருக்கா, 3 மாதங்களுக்கு ஒருக்கா அவர்கள் சந்திக்கிறார்கள். சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளை மாவட்ட மட்டத்திலே கலந்துரையாடுகிறார்கள். என்னுடைய வேண்டுகோள், மாகாணத்துக்கு பொறுப்பான செயலாளருடன், இந்த அமைச்சுக்கு பொறுப்பான செயலாளரோடு மாவட்ட அரசாங்க அதிபரும் கோச்சேராக இருந்து, இரு தலைமைகளாக சேர்ந்த தலைமையாக இருந்து அவர்களுடைய அந்த பிரச்சனைகளை அந்த மாவட்ட மட்டத்திலேயே கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි 2ක කාලයක් තියෙනවා.
அதே போல எமது மாகாணத்தில் உள்ள சேஃப் ஹோம்ஸ், பெண்களுக்கு பாதுகாப்பான ஒவ்வொரு மாவட்டத்திலும் சேஃப் ஹோம்ஸ் இருக்கிறது. அங்கு பல தேவைகள் இருக்கிறது. அது தொடர்பாக விவரமாக அமைச்சர் அவர்களுடன் நான் பேசுகிறேன். அந்த தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வதற்குரிய வசதியை செய்து தர வேண்டும். அதே போல பொது சுகாதார வசதிகள், குறிப்பாக பாடசாலைகள், பெண்கள் வேலை செய்கின்ற அலுவலகங்களிலே பாடசாலை குறிப்பாக மிக்ஸ் ஸ்கூல்ல ஆண் பெண் பிள்ளைகள் படிக்கிற பாடசாலையிலே இந்த பிள்ளைகளுக்கான பேசிக் சானிடேஷன் ஃபெசிலிட்டிஸ் செய்து கொடுக்கப்பட வேணும். அங்கே அவர்களுக்கு இப்போ ஒரு சானிட்டரி நப்கினை டிஸ்போஸ் பண்றதுக்கு கூட பாடசாலைகளில் அந்த வசதிகள் இல்லை, அலுவலகங்களிலே அந்த வசதி இல்லை. ஆகவே அமைச்சர் அவர்கள் கூடிய கவனம் நீங்கள் இதிலே செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பல்கலைக்கழகங்களில் பல்கலைக்கழக பாடத்திட்டத்திலே ஆண் பெண் இருபாலருக்கும் அவர்களுடைய கற்கையுடன் கூடிய தொழில் முயற்சியாண்மை தொடர்பான கருத்திட்டம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேணும். பல்கலைக்கழகம் முடித்து வருகின்ற அனைவரும் அரசாங்க உத்தியோகத்துக்கு தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொழில் முயற்சியாண்மை தொடர்பான அறிவு மிகவும் குறைவாக காணப்படுகிறது. ஆகவே பல்கலைக்கழக கல்வியிலே இந்த விடயம் புகுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக சிறுவர் விவகாரம் தொடர்பாக எங்களுடைய மாகாணத்திலே சிறுவர் நன்னடத்தை திணைக்களத்தில் 100க்கும் மேற்பட்ட ஆளணி வெற்றிடங்கள் காணப்படுகிறது. இதில் சிறுவர் நன்னடத்தை உத்தியோகத்தர்கள், ஏனைய சிறுவர் இல்லங்களை பராமரிக்கின்ற அலுவலர்கள் அடங்குகிறார்கள். அமைச்சர் அவர்கள் துரிதமாக இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பீர்கள் என நான் நம்புகிறேன். போதை வஸ்து, இப்போது சிறுவர்களும் இந்த போதை வஸ்துக்குள்ளுக்கு போயிருக்கிறார்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே எங்களுடைய இந்த போதை வஸ்து பாவனையை தடுப்பதற்கான செயற்திட்டங்கள் பாடசாலை மட்டத்தில் இருந்து எடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ப்ரீ ஸ்கூல்ஸ் எங்களுடைய நாட்டில் 36,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ப்ரீ ஸ்கூல்ஸ் ஒரு 6,000 பேர் தான் முறையான பயிற்சியை பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. Diploma in early childhood and childhood development and pre school education, இப்படியான ஒரு டிப்ளோமா கோர்ஸ் யாழ் பல்கலைக்கழகம், வவுனியா பல்கலைக்கழகம், மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்தில் செய்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இதுக்கு ஒரு நிமிடம். இதற்கு உதவியாக ஒரு ஃபவுண்டேஷன், எஜுகேஷன் டெவலப்மெண்ட் கன்சோர்டியம் என்ற ஃபவுண்டேஷன் ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறார்கள் இந்த ப்ரீ ஸ்கூல் டீச்சர்ஸுக்கு. நான் நினைக்கிறேன் இப்போது அவர்கள் மலையகத்திலும் அதை தொடங்குகிறார்கள், புத்தளத்திலே தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு டீச்சர் ட்ரைனிங்குக்கு 60,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆகவே நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அமைச்சினுடைய சிறுவர்கள் மற்றும் மகளிர் விவகாரம் தொடர்பாக உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி சுகாதாரத்துக்கோ கல்விக்கோ ஒதுக்கப்பட்ட நிதியை போல் இல்லாவிட்டாலும் கூட நான் நினைக்கின்றேன் இவ்வளவு மிகவும் நிறைய பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு செயற்படுவதற்கு அடுத்த முறை உங்களுக்கு நிச்சயமாக கூடிய நிதி இந்த அரசாங்கம் ஒதுக்கும் என்று நம்புகிறேன். ஆகவே மீண்டும் வல்லமை பெற்ற சமுதாயத்திற்கு வல்லமை உள்ள பெண்கள் எங்களுக்கு அவசியம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.